வணக்கம். நம்ம ZION CARS Tirunelveliயில் நம்ம லொக்கேஷன் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பாளையங்கோட்டை முப்பந்தல் ESAKKI AMMAN கோயிலுக்கு ஆப்போசிட்டில் ZION CARSன்னு நம்ம லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. நம்ம இந்த வீடியோவில் ஒரு பத்து வண்டி பார்த்துருப்போம். இந்த லொக்கே இந்த வீடியோவில் போய் பாருங்கள். நம்ம போட்ட வண்டி டீட்டெயில் ஃபுல்லாமே இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கிடுங்க. கான்டாக்ட் நம்பர் கீழே கொடுப்போம். கால் பண்ணி இந்த பத்து வண்டிக்குள்ள டீட்டெயில் நம்மக்கிட்ட கேட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ரேட் எல்லாமே நெகசிபிள் தான் நம்மக்கிட்ட. இது வந்து டேரக்ட் கஸ்டமர் வண்டி எல்லாமே நம்மளுக்கு வந்து நெகசிபிள் ப்ரைஸில் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். நம்மளுக்கு ஒன்லி கஸ்டமரும் நம்மளுக்கு கமிஷன் கொடுக்கணும் ரெண்டு பெர்சன்டேஜ். வண்டி எடுக்கிறவங்களும் நம்மளுக்கு கமிஷன் கொடுக்கணும். ஒன்லி கமிஷன் பேசுகிறவங்களை மட்டும் தான் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். வண்டி எல்லாமே அந்தந்த ஆர்சி ஓனர் கையில் தான் இருக்குது. வண்டி எல்லாமே அந்த பத்து வண்டியுமே நீங்கள் வீடியோ பார்த்த பத்து வண்டியுமே நல்ல ஒரு தெளிவான ஒரு குவாலிட்டியான வண்டி. நீங்கள் நேரில் வந்து வண்டி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம இப்போ பார்க்குறது மாருதியில் செலிரியோ பார்க்குறோம். இது ஒரு பெட்ரோல் வெஹிக்கிள். வாங்க வண்டி பார்க்கலாம். டயர் ஒரு தொண்ணூறு பெர்சன்டேஜ் இருக்கும், நாலு டயருமே. வண்டியில் ஒரு எந்த ஒரு டென்ட்டு கிராட்சி எதுவுமே கிடையாது. லோக்கல் நம்பர் தான். வண்டி ஒரு சிங்கிள் ஓனர் வண்டி தான். இன்சூரன்ஸும் கரண்டில் தான் இருக்குது. லைவில் சீட் கவர்லாம் இப்போ தான் போட்டிருக்காங்க. நியூ சீட் கவர் அப்படியே இருக்குது. டச் ஸ்க்ரீனு ரிவர்ஸ் கேமரா போட்டிருக்காங்க. டச் ஸ்க்ரீனும் ரிவர்ஸ் கேமராவும் போட்டிருக்காங்க. ஏசி நல்லா ஒர்க்கிங்கில் இருக்குது. வண்டி வெறும் முப்பத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. வண்டியோட ரேட்டு நாலு லட்சத்தி எழுபதாயிரரூவா சொல்கிறாங்க. நெகசிபிள் தான். நம்மக்கிட்ட ஃபினான்ஸும் உண்டு. ஃபினான்ஸில் ஓரளவு நம்ம பண்ணி கொடுக்கலாம். ஒரு ஐம்பது ரூபா டோக்கன் டோக்கன் அட்வான்ஸ் கொண்டு வந்தாலே நம்ம பண்ணி கொடுக்கலாம். இப்போ நம்ம மகேந்திராவில் கேவி ஹண்ட்ரடு பார்க்கலாம். இது சிங்கிள் ஓனர் வண்டி தான். இதோட கிலோமீட்டர் வந்து எழுபத்தெட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஒரே company service, pure company service. Insurance வந்து இப்போ கரண்டில் தான் இருக்குது.
Diesel variant.
ஆமாம், டீசல். வாங்க வண்டியை பார்க்கலாம். டயர் ஒரு எண்பது பெர்சன்டேஜ் இருக்கும், நாலு டயருமே. வண்டி ஒரிஜினாலிட்டே கம்பெனி ஃபிட்டிங்கில் தான் இருக்குது. எந்த ஒரு டென்ட்டு கோடு எதுவுமே கிடையாது. லோக்கல் நம்பரு. டேரெக்டாக ஆர்சி ஓனர்கிட்டே பேசிக்கலாம். டேரக்ட் டீலிங் தான்.
சீட் கவர்லாம் கம்பெனி சீட் கவர் தான் அப்படியே இருக்குது, ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. வண்டியில் எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே கிடையாது. ஏசிலாம் ஒரு நல்ல குட் கண்டிஷனில் இருக்குது. செட்டு ஃபைவ் இயர் செட்டு போட்டிருக்காங்க. ஆடியோ சிஸ்டம் ஒன்று இருக்குது வண்டியில்.
முன்னாடியே மூணு பேர் உட்காரலாம்.
ஆமாம், இது ஒரு சிக்ஸ் சீட்ரு வண்டி, டீசல் வேரியண்ட்டு. இதோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா இப்போ நாலு லட்சத்தி ஐம்பத்தாயிரரூவா கோட் பண்ணியிருக்காங்க. நெகோசியபிள் தான், இதுவும் ஃபிக்ஸ்டு கிடையாது. நேரில் வந்து நீங்கள் வண்டியை டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் ரேட்டு ஃபைனலாக நீங்கள் பேசிக்கலாம். இப்போ நம்ம பார்க்குற வண்டி டாட்டா போல்ட்டு. இது ஒரு ரெண்டு ஓனர் வெஹிக்கிள். வண்டி மாடல்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு. ஏசி பவர் ஸ்டேரிங் வந்துடும். இன்சூரன்ஸ் லைவில் தான் இருக்குது. வாங்க வண்டியை பார்க்கலாம்.
டீசல் வேலைன்னு சொல்லலாம். சொல்லுங்கள்.
இது ஒரு டீசல் வேரியண்ட்டு. வண்டி டயர் பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது பர்சன்டேஜ் இருக்கும். வண்டி இன்டீரியர் எல்லாமே சீட் கவர் எல்லாமே இப்போ தான் போட்டிருக்காங்க. நாலு விண்டோ பவர் விண்டோ வந்துடும். நாலு விண்டோ பவர் விண்டோ, அப்புறம் மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட் வந்துடும் பட்டன்லேயே. ஸ்டேரிங்லேருந்து அந்த வால்யூம் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அந்த ஃபுல் ஆப்ஷனுக்கு உள்ளக்கூடிய அந்த ஆப்ஷன் ஃபுல்லாக வந்துடும். மைலேஜுக்கு ஒரு அருமையான வண்டி. இருபதுக்கு மேலே மைலேஜ் நல்லா கிடைக்கும் உங்களுக்கு. வண்டி வந்து ஃபுல் ஆப்ஷன் தான். ஒரு ஃபுல் ஆப்ஷன் வண்டியில் என்னெல்லாம் வருமோ அது ஃபுல்லாக இதில் ஸ்டீரிங்கில் எல்லா கண்ட்ரோலும் வந்துடும் உங்களுக்கு. இது ஒரு டீசல் வேரியண்ட்டு. இருபதுக்கு மேலே மைலேஜ் கிடைக்கும். இன்சூரன்ஸ் லைவில் தான் இருக்குது. இதோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி இருபத்தாயிரரூவா கோட் பண்ணியிருக்காங்க. இதுவுமே ஃபிக்ஸ்டு கிடையாது, நெகோசியபிள் தான். நீங்கள் நேரில் வந்து வண்டி டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்த்துட்டு செக் பண்ணி நம்மக்கிட்ட எடுத்துக்கலாம். நம்மளுக்கு கமிஷன் பேசிஸ் மட்டும்தான் வந்து. நம்ம அடுத்ததாக பார்க்குற வண்டி மாருதியில் ரிட்ஸு பார்க்குறோம். இது ஒரு டீசல் வேரியண்ட் வண்டி. ரெண்டு ஓனரு, சென்னை நம்பர் தான். ரெண்டாவது ஓனர் இங்கே லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷனில் தான் இருக்குது. வண்டி வந்து V D I type diesel variant.
Model
Model ரெண்டாயிரத்தி பதி பன்னெண்டுக்கு பதிமூணு. வாங்க வண்டியை பார்க்கலாம். வண்டி டயர் பண்ணலாம் ஒரு ஐம்பது பெர்சன்டேஜ் தான் இருக்கும். நாலு டயருமே ஐம்பது பெர்சன்டேஜ் தான் இருக்கும். வண்டியில் எந்த ஒரு டென்ட்டு கிராட்ச் எதுவுமே கிடையாது. வண்டி ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்குது. சீட் கவர்லாம் வேறு மாற்றிருக்காங்க. நல்ல ஒரு கலரில் தான் போட்டிருக்காங்க. வண்டி பவர் ஸ்டேரிங் ஏசி வந்துடும்.
ஆண்ட்ராய்டு சிஸ்டம் இருக்குது.
ஆண்ட்ராய்டு சிஸ்டம் போட்டிருக்காங்க. ஜிபிஎஸ் வந்துடும் வண்டியிலேயே. ரிவர்ஸ் கேமரா உண்டு. சப் ஊஃபர் போட்டிருக்காங்க. இதோட விலைன்னு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி முப்பத்தாயிரரூவா கோட் பண்ணியிருக்காங்க. இதுவும் நெகசிபிள் தான். நம்மக்கிட்ட எந்த எந்த வண்டி பார்த்தாலுமே நல்ல ஒரு நூறு பெர்சன்டேஜ் நம்மக்கிட்ட தெளிவாக இருக்கும். எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் எதுவுமே கிடையாது. ஃபுல்லாக நம்ம செக் பண்ணி தான் நம்ம வண்டி கொடுப்போம். நம்மக்கிட்ட வண்டி நீங்கள் எதுவும் விற்கணுன்னா கூட நம்மக்கிட்ட வந்து நீங்கள் அணுகலாம், நாங்கள் வண்டியும் எடுத்துக்கிடுவோம். அடுத்து நம்ம பார்க்குற வண்டி வந்து மஹேந்திராவில் ஸ்கார்பியோ பார்க்குறோம். நிறைய பேர் ஸ்கார்பியோ வந்து நிறைய பேர் கேட்குறாங்க நம்மக்கிட்ட. அதுக்காண்டி நம்ம அந்த வண்டி தேடி எடுத்து வந்து விட்ருக்கோம். இது ஓனர்னு ஓனர்ஷிப்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் தான். இன்சூரன்ஸு இல்லை. கிலோமீட்டர் வந்து ஒரு லட்சத்தி ஆறாயிரம் தான் ஓடி இருக்குது. வண்டி நல்ல ஒரு தெளிவில் இருக்குது. ஃப்ரண்ட்டும் பேக் மட்டும் பெயிண்ட் லைட்டாக டச்சப் பண்ணியிருக்காங்க. மித்தபடி வண்டி அலாய் வீலு எல்லாமே வண்டி ஒரு நல்ல ஒரு குட் கண்டிஷனில் இருக்குது. வாங்க பார்க்கலாம்.
வண்டி சீட் கவர்லாம் போட்டிருக்காங்க. இது ஒரு ஃபுல் ஆப்ஷன் வண்டி, டாப் மாடல்னு சொல்லுவாங்க. நாலு விண்டோ பவர் விண்டோ வந்துடும், மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட் வந்துடும், உங்களுக்கு ஏபிஎஸ் பிரேக் வந்துடும், பேக்கு ரெண்டு ஹே ஏர் பேக் வந்துடும், ஃப்ரண்டில் ரெண்டு ஏர் பேக் வந்துடும். கம்பெனி செட் தான் போட்டிருக்காங்க. ஏசி எல்லாமே நல்லா கூலிங்கில் தான் இருக்குது, நல்லா ஒர்க்கிங் கண்டிஷனில் தான் இருக்குது. வண்டி மாடல் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, ரெண்டு ஓனர்ஷிப்பு. வண்டி வந்து இன்சூரன்ஸ் மட்டும் இல்லை, மற்றபடி அவங்க உங்களுக்கு அலாய் வீல் போட்டிருக்காங்க. டாப் வேரியண்ட்னால அலாய் வீல் வந்துடுது உங்களுக்கு. ரெண்டு ஏர் பேக் வந்துடும், பேக்கு வைப்பர் வந்துடும். செட்டு வந்து கம்பெனி செட்டு தான் இருக்குது. எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனில் நல்ல ஒரு கண்டிஷனான ஒரு வண்டியாக இருக்குது. இதோட விலைன்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஆறு லட்சத்தி நாற்பத்தாயிரரூவா கோட் பண்ணியிருக்காங்க. இதுவும் நெகோசியபிள் தான். அடுத்து நம்ம பார்க்குற வண்டி வந்து மாருதியில் ஸ்விஃப்ட்டு. இது வந்து ரெண்டு ஓனர் வண்டி, லோக்கல் நம்பர் தான் உங்களுக்கு. வண்டி ஒரு ஜெர்மனான ஒரு பக்கா கண்டிஷனில் இருக்குது, விடிஐ தான். வாங்க வண்டியை பார்க்கலாம். வண்டி சீட் கவர்லாம் போட்டிருக்காங்க. இப்போ நியூவாக சீட் கவர் அடிச்சிருக்காங்க. வண்டியில் ஏசி, பவர் விண்டோ, அப்புறம் டச் ஸ்க்ரீன் போட்டிருக்காங்க. சோனி செட்டு தான் போட்டிருக்காங்க. நல்ல ஒரு கிளாரிட்டியான ஒரு ஆடியோ குவாலிட்டி இருக்கும். வண்டி ஒரு நல்ல ஒரு நூறு பெர்சன்டேஜ் தெளிவான வண்டி. இன்ஜின் கண்டிஷன் ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் தெளிவாக இருக்கும். இதோட விலைன்னு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி ஐம்பதாயிரரூவா கோட் பண்ணியிருக்காங்க. இதுவும் நெகசிபிள் தான், ஃபிக்ஸ்டு கிடையாது. அடுத்து நம்ம பார்க்குற வெஹிக்கிள் வந்து ரெனால்டில் கியூட் பார்க்குறோம். இதோட மாடல்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. ஒரே வீட்டு இதில் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் பேரில் புக்கு மாறி இருக்குது. ரெண்டு ஓனர்ஷிப்பில் இருக்குது. வண்டி கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒம்பதாயிரம் தான் ஓடி இருக்குது. இன்சூரன்ஸ் லைவில் தான் இருக்குது. வாங்க வண்டியை பார்க்கலாம். டயர் பண்ணலாம் ஃப்ரண்ட்டு ரெண்டு டயர் பூஸ் போட்டிருக்காங்க. பேக் ரெண்டு ஒரு எழுபத்தஞ்சி பெர்சன்டேஜ் இருக்கும். சீட் கவர்லாம் இப்போ நியூவாக போட்டிருக்காங்க. டச்சு ஸ்க்ரீனு, ரிவர்ஸ் கேமரா வந்துடும் வண்டியில். செட்டு எல்லாமே ஒர்க்கிங்கில் தான் இருக்குது. ஏசி ஹண்ட்ரட் பர்சன்ட் தெளிவான ஒரு வண்டி. லோ மைலேஜ் இருக்குதுல, லோ மைலேஜ் தான் ஓடி இருக்குது. வண்டி கிலோமீட்டர் வந்து ஒம்பதாயிரத்தி எண்ணூற்றி சில்லற தான் ஓடி இருக்குது. இருக்கிறதுல ரொம்ப லோ மைலேஜ் வண்டி. ஒரு ஜெர்மன் கண்டிஷன், நல்லா ஒரு புது வண்டிக்கு ஈக்குவலாக இருக்கும். இதோட விலைன்னு பார்த்தீங்கன்னா நாலு மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரரூவா கோட் பண்ணியிருக்காங்க. நெகசிபிள் தான். அடுத்து நம்ம பார்க்குறது மாருதியில் Celerio diesel variant, single owner வண்டி தான். சென்னை ரிஜிஸ்ட்ரேஷனில் தான் இருக்குது. ஆனால் கஸ்டமர் லோக்கலில் தான் இருக்காங்க. வண்டி ஒரு நல்ல ஒரு தெளிவான ஒரு வண்டி தான். எந்த ஒரு அரிப்பு எதுவுமே இல்லை. ஓரளவு வண்டி ஒரு நூற்றுக்கு தொண்ணூற்றொம்பது பெர்சன்டேஜ் நல்ல தெளிவான வண்டி தான். வாங்க வண்டியை பார்க்கலாம்.
டயர் பேன்லாம் ஒரு எண்பது பர்சன்டேஜ் இருக்கும். பேக் டயர் ஒரு அறுபது பர்சன்டேஜ் இருக்கும். சீட் கவர் அடிச்சிருக்காங்க. வண்டி ஏசி பவர் விண்டோ நாலு விண்டோ பவர் விண்டோ வந்துடும். ஆடியோ சிஸ்டம்னு பார்த்தா கம்பெனி செட்டு தான் இருக்குது. வண்டியோட வந்தது தான். சென்ட்ரல் லாக் ரிமோட் கீ வந்துடும். இதோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி எண்பத்தாயிரரூவா கோட் பண்ணியிருக்காங்க. நெகோசியபிள் தான் இது. அடுத்து நம்ம பார்க்குறது மாருதியில் ஆல்டோ பார்க்குறோம். இதோட மாடல்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தும் பதினொன்றுமா இருக்குது. வண்டி ஒரே ஓனர் வண்டி தான் இது. லோக்கல் நம்பரு, இன்சூரன்ஸு லைவில் தான் இருக்குது. வாங்க வண்டியை பார்க்கலாம். டயர் பாயிண்ட்டு எல்லாமே ஒரு எண்பது பெர்சன்டேஜ் தெளிவாக இருக்கும். சீட் கவர்லாம் அடிச்சிருக்காங்க இப்போ புதுசாக. பவர் ஸ்டீரிங் ஏசி வந்துடும். ஆடியோ சிஸ்டம் உண்டு வண்டியில். இதோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரரூவா கோட் பண்ணியிருக்காங்க. இதுவும் நெகோசியபிள் தான். அடுத்து நம்ம பார்க்குறது மாருதி சியாஸ் பார்க்குறோம். ஓனர்ஷிப் பார்த்தீங்கன்னா மூணு ஓனர்ஷிப்பில் இருக்குது. வண்டி கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு தான். எழுபத்தையாயிரம் ஓடி இருக்குது. ஃபுல் சர்வீஸ் ரெக்கார்டு தான். நீங்கள் ஹிஸ்ட்ரி கூட கம்பெனியில் போய் செக் பண்ணிக்கலாம். டீசல் வேரியன்ட் இது. வாங்க வண்டியை பார்க்கலாம். டயர் பேன்லாம் ஒரு எண்பது எண்பது கண்டிஷன் தெளிவாக இருக்கும். விடிஏ ப்ளஸ்ஸு கம்பெனி ஃபிட்டிங்ஸ் அப்படியே இருக்குது. டச் ஸ்க்ரீன் மட்டும் புதுசு போட்டிருக்காங்க. சோனி செட்டு. இது ஒரு ஃபுல் ஆப்ஷன் வண்டி அப்படியே இருக்கும். அலாவில் மட்டும் வராது, மித்த எல்லாம் வந்துடும் உங்களுக்கு. புஷ் பட்டனும் அலாவிலும் வராது, மித்த எல்லாமே இருக்குது வண்டியில். இதோட விலைன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி இருபத்தாயிரரூவா கோட் பண்ணியிருக்காங்க. நெகோசியபிள் தான். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஹுண்டாயில் ஐ டென் பார்க்குறோம். இதோட மாடல்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து மாடலு, மூணு ஓனர்ஷிப்பில் இருக்குது. கிலோமீட்ரு வந்து ஒரு லட்சம் ஓடி இருக்குது. சர்வீஸ் ரெக்கார்டு தான். வாங்க வண்டியை பார்க்கலாம்.
பவர் விண்டோ நாலு பவர் விண்டோ வந்துடும். இதோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி முப்பத்தாயிரரூவா கோட் பண்ணியிருக்காங்க, நெகோசியபிள் தான். அடுத்து நம்ம பார்க்க போகிறது மாருதியில் ஆல்டோ தான் பார்க்குறோம். கலர்னு பார்த்தீங்கன்னா சில்வர் கலரில் வந்துடுது. வண்டி ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா அறுபத்தொம்போது ரிஜிஸ்ட்ரேஷனு. இதோட ஓனர்ஷிப் பார்த்தீங்கன்னா மூணு ஓனரில் இருக்குது. ஆனால் கிலோமீட்டர் வந்து அறுபதாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. லோ மைலேஜ் வண்டி தான். ஏசி பவர் ஸ்டீரிங் வந்துடும். இதுலேயும் வண்டி நல்லா தெளிவாக இருக்கும். ஒன்று ரெண்டு க கிராச்சஸ் மட்டும் தான் இருக்கும். பவர் ஸ்டீரிங் ஏசி வந்துடும். கிலோமீட்டர் அறுபதாயிரம் தான் ஓடி இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினொன்று ஆல்டோ. இதோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி நாற்பத்தாயிரம் கோட் பண்ணியிருக்காங்க, நெகோசியபிள் தான்.